Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய காலை வேளையிலே உங்களை ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இன்றைக்கு நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாளெல்லாம் பாதுகாத்தவர் இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலும் கூட உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின் பிற்பகுதியிலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை முழுமையாக படிக்கிறேன். பிற்பகுதியிலே, நீ தேவனுக்கு பயப்படணும் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அது முன்னால் படிக்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அது முற்பகுதிகளை, அப்பொழுது அவர் பிள்ளையாண்டன் மேல் கை போடாதே, அவனுக்கு ஒன்று செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படணும் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். இந்த நாளிலும் அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை குறித்து இங்கே வாசிக்கிறோம். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் முன்பாக அவனுக்கு என்னென்ன காரியங்கள்லாம் நேரிட்டது என்பதை நமக்கு வேதத்திலே வாசிக்க முடியும். கடைசியாக ஆண்டவர் இங்கே ஒரு வார்த்தையை ஆபிரகாம் பார்த்து சொல்கிறார், நீ தேவனுக்கு பயப்படும் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அவனை அவரை அழைத்து வேறு பிரித்து ஜனத்தை விட்டு ஜாதியை விட்டு சொந்த பந்தங்களெல்லாம் விட்டு அவனை வெளியே கொண்டு வந்து சொன்னார், அவனை ஆசீர்வதிக்க போகிறேன், நீ வெளியே வான்னு சொல்லி கொண்டு வந்து பல இடங்களிலே அவனை கொண்டு அவனை அவன் ஒவ்வொரு இடமாக கடந்து வருகிறான். அருமையானவர்களே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது அப்படி வரும்போது பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஏறக்குறைய இருபத்தைந்து வருஷங்கள் ஆயின. அவனுக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் இருந்தது. பிள்ளை ஆண்டவர் அவனுக்கு ஈவாய் கடைசி நாட்களில் அவனுக்கு நூறு வயதாக இருக்கும்போது பிள்ளையை கொடுத்தார். ஆனால் அந்த பிள்ளை வளர்ந்து அப்படியே கொஞ்ச நாள் வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த பிள்ளையை அவன்கிட்ட கேட்டார், நீ வந்து உன்னுடைய ஏக சுதன் உன்னுடைய மகனை என்ன செய், மோரியா தேசத்து மலையில் எனக்காக பலி போடுன்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே அமைதியாக அவன் என்ன செய்தான், அந்த ஏற்பாடுகளை செய்யும்படி செய்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு விறகு அடுப்பு நெருப்பு எல்லாத்தையும் கூட்டி கொண்டு கழுதையெல்லாம் செட் பண்ணிட்டு மோரியா தேசத்து மலைக்கு போகிறான். போயிட்டு அங்கே நடக்க இன்சிடென்ட்ஸை நம்ம வாசிக்கிறோம். நடந்து எல்லாவற்றையும் அடு கல்லை அடுக்கினான், விறகை அடுக்கினான். அதற்கு மேலே தன்னுடைய மகனை அதில் படுக்க வைத்தான். படுக்க வைத்து அவன் தன்னுடைய கத்தியை பாருங்க, அவனை பயப்ப அவனுக்கு அவனுடைய கையில் இருக்கிற கத்தியை ஓங்கி அவனை பலி போட வெட்டும் போது தான் கர்த்தர் சொல்றாரு, நிறுத்து, உன்னுடைய ஏக புத்திரன் என்றும் பாராமல் நீ எனக்காக அவனை ஒப்பு கொடுத்தபடினாலே நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்படியானால் தேவன் அவனை கொண்டு வந்து பாருங்க, இந்த நாட்களிலே அவன் இருபத்தைந்து வருஷம் கழித்து பிறந்த மகன் எப்படி இருப்பான் பாருங்க. ரொம்ப அன்பாய் நேசித்து இருக்க மகனை கர்த்தர் கேட்ட உடனே அவனை ஒன்று பேசாமல், தன் மனைவி சாராயிடத்தில் கூட ஒன்று சொல்லாமல் எல்லாற்றையும் கூட்டி கொண்டு வந்து அந்த அந்த மோரியா தேசத்து மலையிலே பலி போடும்படி வருகிறான். அப்பொழுதுதான் தகப்பனிடத்தில் கேட்கிறான், தகப்பன் மகன் கேட்கிறான், அப்பா விறகு இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆனால் எங்கே பலி செலுத்த ஆடு எங்கே என்று கேட்கும்போது அவன் சொல்ல, கர்த்தர் பார்த்து கொள்வார். பாருங்க, அந்த ஒரு விசுவாசத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். இந்த நாட்களில் நம்மை கர்த்தர் சோதிக்கிறார். சில சமயம் நம்முடைய விசுவாசம் இருக்கிறதா, நம் கர்த்தரை முழுமையாக நம்பி இருக்கிறோமா என்று யோசனை அவர் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறார். ஆபிரகாமை டெஸ்ட் பண்ணும்போது அவன் பாஸ் ஆகிட்டான். அவனுக்கு அதனால் அவனுக்கு ஒரு பெயர் வந்தது, விசுவாசிகளின் தகப்பன் என்று ஒரு பெயரை அவன் பெற்றுக்கொண்டான். சோதரன், இன்றைக்கும் கர்த்தர் காலை வேளையில் அருமையானவர்களே சில காரியங்களின் மூலமாய் நம்மை சோதிக்க அவர் நேரிடுமானால், சோதிப்பாரானால் நம்முடைய நிலைமை எவ்வா எவ்வாறு இருக்கிறது? நமக்குன்னு ஒன்று வரும்போது பாருங்கள், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து ஒப்பு கொடுத்துருவோம், அது இதுன்னு எல்லாத்தையும் நம்ம சகிச்சிருவோம். அந்த தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மால் செய்ய முடியுமா, ஒப்பு கொடுக்க முடியுமா? பாருங்கள், எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தான். சோத்திரம். பாருங்கள், அவன் வசனங்களை வாசிக்கும் போது அவன் கடைசியாக ஏகசுதன், ஏகசுதன் ஒரே ஒரு குமாரன் தான். அந்த ஒரு குமாரன் மூலமாக தான் அவன் அவனுடைய கடற்கரை மணலை போலும் வானத்து நட்சத்திரங்களை போல ஆசீர்வதிச்சு அவன் ஒரு குமாரன் மூலம் தான் நடக்கணும். அந்த ஒரு குமாரனையே கர்த்தர் பரிசளித்த கேட்கும்போது நாம் என்றால் நம்ம நாமளாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? சோதரம், நாமளாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆண்டவரே, அது ரொம்ப கஷ்டமான காரியமாச்சு, எப்படி நாங்கள் செய்ய முடியும்? அவங்க இருக்கிறது ஒரு பையன், ரெண்டு மூணு பையன் இருந்தால் பரவாயில்ல, ஒரே ஒரு பையன் தானேன்னு சொல்லி நாம் மறுதளித்திருப்போம். ஆனால் அவன் அப்படி செய்யாமல் காரியத்தை எப்படி செய்தான்? அவனுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. ஓ, இந்த மகன் செத்தாலும் ஆபிரகாமுக்கு தேவன் கல்லுகளினாலே பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை விசுவாசமும் ஆண்டவர் மேல் அதிகமாக இருந்தபடினாலே அப்படி செய்தான். இன்றைக்கும் அருமையானவர்களே, நம்முடைய விசுவாசம் கர்த்தர் மேல் எப்படி இருக்கிறது? ஒருவேளை அவர் டெஸ்ட் பண்ண வந்தா பாருங்க, நம்ம சொல்ல முடியுமா, நீ தேவனுக்கு பயப்படும் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அவர் டெஸ்ட் பண்ணும்போது அநேகர் தோற்று போயிடுறாங்க, அநேகர் ஃபெயில் ஆயிடுறாங்க டெஸ்ட்டில். சில சமயங்களில் பாருங்க, அநேகர் ஃபெயில் ஆயிடுறாங்க. ஏன்னா அவர் டச் பண்ண பாருங்க, எல்லாவற்றையும் காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறாயா என்று தான் கேட்குறார். பேதுரு புதிய பாட்டில் பேதுரு பார்க்க கேட்கும்போது நீ என்னை நேசிக்கிறாயா என்று மூன்று அளவு கேட்கிறார். அவன் மூணு தான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறான். சோத்திரம். ஏன்னா அவன் மறுதளித்தவன், ஆண்டவரை தூஷித்தவன். இன்றைக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை பார்த்து கேட்க, அவரை நாம் நேசிப்போமானால் நீ இப்பொழுது எனக்கு பயப்படுன்னு அறிந்திருக்கிறேன்.
ஆதாமும் ஏவாளை உண்டாக்கின பொழுது அங்கே ஆண்டவர் சொன்ன அந்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லை. எல்லா க மரத்தையும் புசிக்கலாம், கனியை புசிக்கலாம், ஆனால் அந்த அந்த விலக்கப்பட்ட அந்த மரத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்ன பொழுது அதை அவனால் அதை கீழ்ப்படிந்து நடக்க முடியலை. சோதரம் கீழ்ப்படியாதனாலே வந்த பிரச்சனை தான் இதுவரையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு கீழ்ப்படியாமையின் மகனாலே, ஒரு கீழ்ப்படியாமையினாலே பாவம் வந்தது. ஒரு கீழ்ப்படிகிற இயேசு கிறிஸ்துனாலே நமக்கு நித்திய ஜீவன் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கீழ்ப்படிகிறவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நம்முடைய கண்கள் காணவில்லை, கேட்கவில்லை. இன்றைக்கு நாட்களில் நம்ம எந்த சூழ்நிலை இருக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? இந்த காலை இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது இப்பொழுது அறிந்திருக்கிறேன் நீங்கள் என்ன பயப்படும். சும்மா வாயில மட்டும் பயந்துருக்கிறேன், ஆண்டவரே உமக்கு நான் நேசிக்கிறேன், பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்றதில்லை. அந்த கிரியை பாருங்க, அவன் எடுத்துட்டு போறான், கழுதையை கட்டிட்டு போறான், வரவை கட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான். அதுதான் கிரியை. கிரியை தான் கர்த்தர் முக்கியமாய் காணப்படுகிறது. சோத்திரம். கீழ்ப்படி என்பது வாயில இல்லை, கிரியையை காட்டுவதை கர்த்தர் பார்க்கிறார். அதை பார்த்துட்டு தான் நிறுத்து என்று சொன்னார். நீ கத்தி அவன் மேலே, பிள்ளையான மேலே கை போடாதே என்று சொல்லி அவனை தடுத்து நிறுத்தி அவன் எப்படிப்பட்டவன் என்பதை கர்த்தர் ஆராய்ந்து அறிந்திருந்தார். சோதரர், இன்றைக்கும் அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பாய் கொடுக்க விரும்புகிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து பலிக்க வேண்டுமானால் இந்த கால வேளையிலே ஒப்பு கொடுங்கள். இந்த கால வேளையிலே ஆண்டவர் டெஸ்ட் பண்ணும் பொழுது ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எதை இழக்கவும் தயாராக இருங்கள். எதை இழக்கவும் கர்த்தருக்காக. எல்லாம் பணம், பொருள், சொத்து, சுகம், கடைசியில் பிள்ளைகள், எதுவானாலும் சொத்து இழக்க தயாராக இருந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வார். என்ன தெரியுமா? நீ தேவனுக்கு பயப்பட இப்ப இருக்கிறேன். கர்த்தருடைய அந்த காரியத்தில் அருமையாக ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் சொல்லத்தக்கதாக சில சின்ன சின்ன டெஸ்ட் தான் வைப்பார். அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆக முடியுமா? ஒப்பு கொடுக்கலாமா? இன்றைக்கி நம்ம சொல்லுறோமே, நான் கர்த்தருக்காக எதை வேணாலும் செய்வேன், என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பேசிக்கொண்டு இருப்பதை காட்டிலும் செய்துவோம். ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாட்களை காலையில் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்காக நீ வைராக்கியமாக இருந்தால் கர்த்தர் உனக்காக வைராக்கியமாக இருப்பார். உன் குடும்பத்துக்காக, உன் பிள்ளைகளுக்காக ஒரு பெரிய வைராக்கியத்தை பாராட்டுற ஆண்டவர் இந்த காலையில் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். கர்த்தர் அறியும்படி எதாவது செய்ய முடியுமா? கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்கள் செய்ய விரும்ப. அந்த காலையில் ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தருக்காக ஆண்டவரே நீ கொடுத்ததை நான் உனக்கு உமக்கு கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கேன்னு சொல்ல முடியுமா? இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தைய கூட கொடுக்க ரெடியாக இருந்தான். இன்றைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே ஒரு பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. ஆண்டவரே அப்பா, ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், ஆபிரகாம் நிலை நின்றது போல, ஆபிரகாம் அந்த ஆண்டவரே சோதனையில் வெற்றி பெற்றது போல, தன் ஏக புத்திரன் பாராமல் தன்னை ஒப்பு கொடுத்தது போல, ஆண்டவரே இன்றைக்கு உடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும்படி செபிக்கிறேன். எல்லாரையும் ஆசீர்வதி. காலை வேளையில் அவங்க வேலைக்கு போகும்போது வரும்போதும் உம்முடைய கரம் கூட இருந்து அவருடைய தேவையான காரியங்களை சந்திக்கும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதி நாமத்தை மகிமைப்படுத்தும். அதே வார்த்தை இன்றைக்கு எங் நாங்களும் கேட்க உதவி செய்யும்படி செபிக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே.
இந்த காலை வேளையில் கூட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அந்த நீ தேவனுக்கு பயப்படணும் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அதே வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு சொல்லி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அங்கே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் உங்களை உங்களையும் இன்றைக்கு காலையில் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.